சின்மயம் சிற்பரம் செங்கமல பொற்பதம் ஜென்மசாபல்ய நிலையம் காரணம் சீரிளம் பூரணம் ஜயஜோதி பரிபாலனம் என்மயம் உண்மயம் ஏகாந்த விண்மயம் இரு உதய பாரிஜாதம் இதயாசனம் ஞான ஏகாட்சரம் அந்த எழிலமிர்த சங்கீர்த்தனம் பொன்மயப் புதையலாய் பூக்கின்ற புண்ணியம் பூமி பிரகாசனினம் புருவத்து மேடையில் பூவாசனம் கொண்ட பூகோளமான நயனம் அண்ணயாயத்தனாயாகின்றதைச் சொன்ன ஆதிமை ஞான குருவே அற்புதவிலாசமாய கண்மணி காட்டி அருடிந்த பாதசரணே கற்பகம் காரும்ய கருணிற பெட்டகம் கைவல்யமான மதுரம் ഗത്തിനുരുവാന കലയാന കാവ്യം കരുവാഹിനി അമരം തർപ്പരം തത്വം ധാർമ്മീക സത്യം തവമണി ദീപവദനം ദാരണി മനോഹരം തണലാന ഗോകിലം തകതഹദാഹ ബിബം வமத்தியில் விளையாடி வெளி நின்ற வேதசன்மார்க பீடம் வட்டவடிவாகின்ற வெட்ட வெளி சீதனம் விழியான அமுத கலசம் அற்புதம் அற்புதம் ஆகின்றதைச் சொன்ன ஆதிமை ஞான குருவே கண்மணி கண்மணிகரைக் காட்டி அருகின்ற பாதசரணி மாசத்த மணி மந்திரமை விழிச்சாசனம் மாணிக்க மௌன கமலம் மாதவ தெய்வீக மாமரை ஆசனம் மரகத பச்சை உதயம் வீசு மொழி மெஞ்ஞான வேத ரகசியம் வைர வதனம் வேத வேதாகமம் விழியான நூதனம் வெளியான புஷ்பராகம் தூசற்ற துரியமும் துரிய துரியாதீத கமல நீலம் തുടിതുടിപ്പൈവീക സിയം തു ജ്യോതി പവഴം ആദിയെ തന്തിനെ ആഴുക ആദിമ ജ്ഞാന ഗുരുവേ അത്ുതവിലാസമായ കൺമണി കാട്ടി പാദ പാദശരണേ